உங்களுக்கு தெரியுமா, மனிதர்கள் தினமும் சுமார் 50 மில்லியன் இறந்த தோல் செல்களை இழந்துகிட்டே இருக்கிறாங்கன்னு? ஆமாம், நாம கவனிக்காமலேயே நம்ம உடல் தினமும் தானாக தூசி துடைக்கிறது போல இறந்த தோல் செல்களை, டெட் ஸ்கின், வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கு. ஆனால் அடுத்தது தான் சூப்பர். நம்ம தோல் ஒரு 24/7 வேலை செய்கிற மினி ஃபேக்டரி மாதிரி. மேலிருக்கும் பழைய செல்கள் மெதுவாக உதிரி கிடக்க, அடிப்படுக்கையில் பார்த்தீங்கன்னா புதுக்குட்டி தோல் செல்கள் ஒவ்வொரு நொடியும் உருவாகி கொண்டே இருக்கிறது. இந்த புதிய செல்கள் ஒரே எஸ்கலேட்டரில் மேலே ஏறுற மாதிரி மெதுவாக நகரும். சுமார் 28 முதல் 40 நாட்கள் ஆகும். மேலே வந்த பிறகு பழைய செல்களின் இடத்தை கைப்பற்றும். அப்புறம் இந்த சைக்கிள் மறுமுறை மறுமுறை லைஃப் லாங் ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படின்னா நம்ம தோல் எப்படி ஃப்ரெஷ்ஷாக க்ளோவாக இருக்கும்? இதுக்கு ஆன்சர் ரொம்ப சிம்பிள். நீங்கள் அதுக்கு கொடுக்குற உணவு. வைட்டமின் சி நிறைந்த பழங்கள், வைட்டமின் இ உள்ள nuts and seeds, omega 3 உள்ள ஃபிஷ், பச்சை கீரை வகைகள், காரட், ரொம்ப ரொம்ப தண்ணி. இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம தோலில் புதிய செல்கள் ஸ்ட்ராங்காக உருவாகவும் பழைய செல்கள் வேகமாக நீங்கவும் உதவும். சுருக்கமாக சொன்னால் உங்கள் தோல் ஒரு சூப்பர் ஹீரோ. எப்பவும் புதுப்பிக்கிறது, சரி செய்கிறது, ஒவ்வொரு மாதமும் உங்கள் புதிய வெர்ஷனை உருவாக்குது. ரொம்ப கூலாக இல்லை? இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இப்படிப்பட்ட அருமையான வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.